Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோன்றதை தாண்டி இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்?
எங்களோட குலசாமி மணப்பாக்கம் கன்னியம்மன், அந்த கோயிலுக்கு தான் இன்னைக்கு போக போகிறோம்.
மேக்ஸிமம் ஏர்லி மார்னிங் வந்து நம்ம கோயிலுக்கு எழுந்து கிளம்புவோம். அதே தான் இன்னைக்கு வந்துட்டு கிளம்பியிருக்கோம். டைம் வந்து 6:20 ஆகுது. நான் வந்து 4:30க்கு எழுந்து குளிச்சுட்டு ரெடியாக ஆரம்பித்தேன்.
சம்டைம்ல மேடம் ஊருக்கும் கூப்பிட்டு போவாங்க 4 மணிக்கு எழுப்பி, ரொம்ப நல்லா இருக்கும்.
எஸ், இப்போ வந்துட்டு நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட குலதெய்வத்தை போய் பார்த்து. ஸோ இன்றைக்கி தான் எங்களுக்கு அதுக்கான டைம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம்.
இல்லை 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 இல்லை, நேற்று மேடம் சொன்னாங்க நான் வந்து நாளைக்கு வந்து டி நகர் போக போகிறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன், இல்லை இவங்க தான் சொன்னாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், எனக்கு வந்து கொஞ்சம் வெளியே வேலை இருந்தது. அண்ட் இன்றைக்கி தான் உங்களுக்கு லீவுன்றதுனால எங்கே போகலான்னு பிளான் பண்ணி கடைசியாக நைட்டு கரெக்டாக 12 o'clock நாங்கள் வந்துட்டு முடிவு பண்ண இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைக்கி நம்ம தான் போக போகிறோம்.
அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். ஆனால் வந்து உங்கள் முன்னோர்கள் போன கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அதுதான் குலதெய்வம். நாங்களும் அங்கே தான் போக போகிறோம். நீங்கள் போனீங்கன்னா சம்டைம் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
அவங்க அப்படிதான் கொஞ்சம் பேசுவாங்க. ஸோ நீங்கள் அதை கரெக்டாக சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் போய் உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. நாங்கள் அதில் கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கோம். So that's we go.
Bike ரொம்ப சூடாயிடுச்சு. மேடமும் காற்றுல மூஞ்சி கிஞ்சிலாம் பயங்கரமாக ஆகி போச்சு.
தூக்கம் வருது எனக்கு பயங்கரமாக. இவ்வளோ சீக்கிரம்லாம் நான் எழுந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம வெளியவும் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கேட்குதான்னு தெரியல, ஆனால் பயங்கரமாக தூக்கமாக வருது. வேற காற்றுக்கு நல்லா சிலு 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 கண்ணில் அடிக்குது காற்று.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஒரு 20-25 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி போகணும். போயிட்டு சாமி பார்க்கலாம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை 5 நிமிஷம் ஆச்சாலும் ரூட்டில் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ரோட்டு சரியில்லைன்னு போய் சொல்கிறேன்.
ஐயோ, சுத்தி காடா இருக்குங்க, கோயிலே காணோம். என்னன்னே தெரியல. அந்த சைடு வந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சைடு
எப்போ அந்த சைடு வருவோம். அந்த சைடு ரொம்ப ரூட் நல்லா இருந்துச்சு. ஒரு ஈ காக்கா கூட இல்லை. நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கு. அந்த வழியா ஏமாத்தி நான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். கோயில் வந்துச்சுன்னா போய் சாமி கும்பிடுவோம்.
இல்லைன்னா ரிட்டர்ன் தான் போகணும். கோயிலுக்குள்ளே வந்துட்டோம்.
திறந்துட்டாங்க கோயில். உள்ள க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. க்ளீன் பண்ணிட்டு உள்ள அலோவ் பண்ணுவாங்களாம். ஸோ கோயில் சுற்றி ஒரு வாக் போயிட்டு இருக்கோம் தூக்கம் தெளியறதுக்கு.
ஆமாம், உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். சூப்பர் தரிசனம். மேடம் வந்து எனக்கு கயிறு கட்டிட்டு இருக்காங்க.
3 முச்சு போட்டுட்டேன்.
3 முடிச்சு போட்டால் அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
இனிமேல் நான் சொல்லலாம், நீ கேட்கணும்.
சரிங்க மேடம்.
இது எனக்குன்னு கட்டி விட போறாங்க இப்போ.
சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு செம்மையாக கிளம்பியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து வளையல் வாங்கினேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கும் கயிறு கட்டாங்க.
நானும் கட்டியிருக்கேன். அங்கே வளையல் வித்துட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னா ரொம்ப ஆசை வந்துச்சு. டசன் வந்து 100 ரூபாய். ஆப்போசிட்ல ரெண்டு கடை இருந்துச்சு. ஒருத்தவங்க வாங்கினா ஒருத்தவங்க வச்சுக்குவாங்கல்ல,
அதனால என்ன பண்ணோம், 50 ரூபா 50 ரூபாய்க்கு போட்டோம். இதை ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கோம், மறக்காம பாருங்க.
பாருங்க நல்லா இருக்கும் வளையல், மெரூன் அண்ட் ப்ளூ கலர். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறோம்?
வீடு போயிட்டு என்ன பண்ண போகிறோம்? சாப்பிட்டு தூங்க போகிறோம்.
அவ்வளோதான். டைம் வந்து ஒரு 10:30 தான் ஆக போகுது. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 1.5 ஹவர் ஆகும். 1.5 ஹவர்ஸ் ஆகாது.
ஆமாம், ஏன்னா பொறுமையாக தான் போக போகிறோம். 2 மணி நேரம் கூட ஆகலாம். வீடு போய் சாப்பிட்டுட்டு.
2 மணி நேரம் கூட ஆகுமா? போர் அடிக்குது டிராவல் போய்கிட்டே இருக்கிறது.
ஆமாம், போர் அடிக்குதா? அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவலில் மறுபடியும் சந்திக்கிறோம். ஏன்னா இனிமேல் நம்ம போகிற போகிற வீடியோஸ் எல்லாம்
ஆமாம், டிராவல் வீடியோஸ் நிறைய இருக்கும். கண்டிப்பாக எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.